அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் ஆரம்பிக்க இருக்கின்ற ஆஷாட நவராத்திரி விழாவை பற்றின சில ஆன்மீக தகவல் தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். நவராத்திரியில் மொத்தம் நான்கு வகைகள் இருக்குது அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். பங்குனி மாதம் அமாவாசை முடிஞ்சு கொண்டாடப்படுறது வசந்த நவராத்திரி அப்படின்னும், ஆனி மாதம் அமாவாசை முடிஞ்சு நாளைய தினம் கொண்டாடப்படுறது ஆஷாட நவராத்திரி அப்படின்னும், புரட்டாசி மாதம் அமாவாசை முடிஞ்சு கொண்டாடுவது சாரதா நவராத்திரி அப்படின்னும், தை மாதம் அமாவாசை முடிஞ்சு கொண்டாடப்படுறது அதாவது ஷாமலா நவராத்திரி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போது ஆனி மாதம் நடந்து கொண்டிருக்கின்றது. நாளைய தினம் ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி முதல் ஆஷாட நவராத்திரி விழா துவங்குகின்றது. ஜூலை நான்காம் தேதி வரை இந்த ஆஷாட நவராத்திரி விழா இருக்கின்றது. இந்த ஒன்பது நாளும் வாராகி அன்னையை வாராகி உபாசகர்கள் வாராகி தாயை நினைத்து வீட்டில் பூஜை செய்து நவராத்திரி ஒன்பது நாட்களிலும் அன்னையை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா தீராத துன்பங்கள் விளங்கும், குடும்பத்தில் சந்தோஷம் பிறக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இந்த ஒன்பது நாட்களும் வராகி அன்னையை அவங்கவுங்க வீட்டில் வச்சு வணங்க முடியாதவங்க வருகின்ற வளர்பிறை பஞ்சமி அன்னைக்கு மட்டும் ஒரு நாளாவது நீங்கள் வந்து வராகி அன்னையை வந்து மனசார வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா இந்த ஒன்பது நாட்களும் நம்ம வராகி அன்னையை இந்த ஆஷாட நவராத்திரியில் நம்ம வழிபாடு செஞ்ச அத்தனை பலன்களையும் அந்த வராகி அன்னை நமக்கு கொடுப்பார்கள் அப்படிங்கிறதுல எந்த வித சந்தேகமும் கிடையாது. அதனால் ஒன்பது நாட்களும் எங்களால் வீட்டில் பூஜை பண்ண முடியாது, எங்கள் வீட்டில் நான்வெஜ் எடுப்பாங்க, ஸோ அந்த மாதிரி அதனால் எங்களால் ஒன்பது நாளும் பூஜை பண்ண முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வராகி அன்னையை நம்ம ஒன்பது நாளும் வீட்டில் வந்து பூஜை பண்ண ஆரம்பித்ததுலேருந்து நீங்கள் வந்து வீட்டில் சுத்தபத்தமாக இருக்கணும். நான்வெஜ் எடுக்கிறவங்க அதை எடுக்கக்கூடாது. வீட்டில் வந்து கணவன் மனைவி தாம்பத்திய உறவு இதெல்லாம் இருக்கக்கூடாது. ஸோ நீங்கள் எப்படி வந்து சபரிமலைக்கு மாலை போட்டு கொண்டு போகிறீங்களோ அதே மாதிரி நல்லா சுத்தமாக இருக்கணும். அதனால் உங்களால் முடிஞ்சால் ஒரு நாள் பஞ்சமி அன்னைக்கு நீங்கள் அந்த இதே அளவு சுத்தத்தோடு நீங்கள் இருந்து வராகி அன்னையை பூஜை பண்ணுங்கள், அது போதும். இப்போது கலசம் வைக்கிற முறையை பற்றி பார்த்துடலாம் வாங்க. ஜூன் மாதம் இருபத்தஞ்சாம் தேதி அன்றைக்கி அமாவாசை அப்படிங்கிறதால நீங்கள் அமாவாசைக்கு முத நாளே வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணி இருப்பீங்க. இருந்தாலும் அமாவாசை முடிஞ்சு அன்றைக்கி நைட்டு ஒரு தடவை அமாவாசை இதோடு நம்ம வந்து பூஜை பண்ணக்கூடாது. அதனால் அந்த அன்றைக்கி நைட்டு அமாவாசை அன்றைக்கி நைட்டு இருபத்தஞ்சாந்தேதி ஒரு தடவை நீங்கள் வந்து வீட்டை எல்லாம் சுத்தப்படுத்திடுங்க. அதாவது தண்ணி தெளித்து மஞ்சள் தண்ணி தெளித்து சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து வராகி அன்னைக்கு அடுத்த நாள் ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்லப்படுற நாலரை டு ஆறுக்குள்ளே நீங்கள் கலசம் வைக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, அல்லது அம்மனை வழிபாடு செய்கிறோம், நாங்கள் வெறும்னு ஃபோட்டோ வச்சு வழிபாடு செல்கிறோம் செய்கிறோம், அல்லது விக்கிரகம் வச்சு நாங்கள் வந்து அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செய்கிறவங்க அப்படின்னாலும், இல்லை எங்ககிட்ட ஃபோட்டோலாம் கிடையாது, நாங்கள் வந்து வராகி அம்பாலை வந்து நாங்கள் வந்து தீபச்சுடரில் நாங்கள் வந்து வணங்குறோம் அப்படின்றவங்களாக இருந்தாலும், யாராக இருந்தாலும் இந்த நாலரை டு ஆறுக்குள்ளே நீங்கள் வந்து நீங்கள் வந்து ஆரம்பிச்சிடுங்க. பூஜையை வந்து விரதத்தை ஆரம்பிச்சிடுங்க. அந்த நேரத்தில் அம்மனுக்கு வந்து ஒரு விளக்கேற்றி ஒரு நெய்வேத்தியம், பாலோ பழமோ ஏதோ ஒன்று வச்சு நீங்கள் வந்து விரதத்தை ஆரம்பிச்சிடுங்க. அதற்கப்புறம் நீங்கள் பூஜையெல்லாம் வந்து நீங்கள் மாலை நேரத்தில் ஆறரை மணிக்கு மேலே நீங்கள் வந்து விளக்கேற்றி வச்சுட்டு பூஜை பண்ண ஆரம்பிக்கலாம். இப்போது கலசம் வைக்கிற முறையை பற்றி நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஒரு பித்தளை அல்லது செம்பு சொம்பு எடுத்துக்கோங்க. அது நிறைய நல்ல தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் பன்னீர் ஊற்றிட்டு அதில் வாசனை நிறைந்த ஏலக்காய், பச்சைக்கற்பூரம், கிராம்பு, பட்டை, ஒரு எலுமிச்சம்பழம் போட்டு அதில் ஒரு ரூபாய் காயினோடு சேர்த்து மஞ்சப்பொடி போட்டுட்டு நீங்கள் வந்து பச்சைக்கற்பூரம் இது எல்லாமே போட்டுருங்க. அதுக்கு மேலே வந்து ஒரு மட்டை தேங்காய் வச்சுருங்க. நூல் சுற்றி அழகாக கட்டி வச்சுருங்க. அம்பாளை வந்து பூஜை அறையில் ஒரு வாழை இலை விரித்து பச்சரிசி பரப்பிட்டு அதன் மேலே கலச ரூபத்தில் அமர வச்சிருங்க. தினமும் மாலை நேரத்தில் ஆறரை மணிக்கு மேலே விளக்கு ஏற்றி வச்சுட்டு ஒரு நெய்வேத்தியம் செஞ்சுருங்க. அதாவது அம்பாளுக்கு வந்து முன்னாடி இந்த வாழை இலையெல்லாம் வச்சுட்டு அம்பாளுக்கு முன்னாடி நீங்கள் வந்து என்ன கோலம் போடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நவதானியங்களால் கோலம் போடணும். இந்த ஆஷாட நவராத்திரி அந்த அந்த ஒன்பது நாட்களும் ஒரு ஒரு நாளும் இந்த நவதானியங்களை ஏதாவது ஒரு நவதானியங்களை நீங்கள் கோலம் போடலாம். அதற்கப்புறமா இரண்டு பக்கத்திலும் குத்து விளக்குகளை ஏற்றி வச்சுருங்க. இந்த நீங்கள் இந்த ஆறரை மணிக்கு மேலே விளக்கு ஏற்றி வச்சுட்டு நெய்வேத்தியம்லாம் வச்சுட்டு அம்பாளை வந்து கலச ரூபத்தில் நீங்கள் வந்து வராகி அம்மனை ஆவாகனம் செஞ்சுக்கோங்க. வாராகி அம்மனுக்கு உகந்த மந்திரங்களை சொல்லி வழிபாட்டை வந்து நிறைவு செஞ்சுக்கோங்க. ஒன்பது நாளும் முடிந்ததும் கலச தண்ணீரை எடுத்து வீடு முழுவதும் தெளிச்சுட்டு மீதி இருக்கிற தண்ணீரை செடி கொடிகளில் விட்டுருங்க. அப்படி இல்லை அப்படின்னா கால்படாத இடத்துல ஊற்றிருங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க இதை செய்யுங்க. இருபத்தஞ்சாம் தேதி மாலையே பூஜைக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் நீங்கள் தயார் செஞ்சு வச்சுக்கோங்க. உங்களால் முடிஞ்சால் தினமும் இருபத்தி ஆறாம் தேதி மாலை ஆறரை மணிக்கு மேலே வாராகி அம்மனுக்கு பூஜை பண்ணி முடித்த உடனே உங்கள் வீட்டுக்கு வர்ற சுமங்கலிகளுக்கு நீங்கள் வெற்றிலை தாம்பூலம் கொடுங்க. நிச்சயமாக இந்த ஒன்பது நாட்களில் வராகி அம்மன் யாராவது ஒரு சுமங்கலி ரூபத்தில் உங்கள் வீட்டுக்கு வந்து நீங்கள் கொடுக்குற அந்த தாம்பூலத்தை வாங்கிப்பா அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. அடுத்ததாக எங்களோட வீட்டில் வராகி அம்மனுடைய திருவுருவப்படம் இல்லை, சிலையும் இல்லை, மனசார மட்டும்தான் நாங்கள் வராகி தாயேன்னு வந்து நினைக்க போகிறோம் அப்படின்றவங்களுக்கு என்ன பண்ணோம் அப்படின்னீங்கன்னா, தினமும் நாளைக்கு காலையில் ஆறரை மணிக்கு, அதாவது நாளை மாலையிலையோ காலையிலையோ ஆறரை மணிக்கு மேலே பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சுட்டு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சுருங்க. வராகி அன்னையை அந்த தீபச்சுடர் அகல் தீபத்திலேயே நெய் விட்டு ஏற்றி வச்சுருங்க. அஞ்சு தீபம் ஏற்ற முடிஞ்சால் ஏற்றுங்க, அல்லது ஒரே ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு அந்த தீபச்சுடர் ரூபத்தில் நீங்கள் வச்ச நெய்வேத்தியத்தை ஏற்றுக்குவா அந்த வராகி அம்மன். கொஞ்சம் உதிரி புஷ்பங்களை வாங்கி வச்சுக்கிட்டு பூஜை அறையில் ஏதாவது ஒரு அம்பாள் தெய்வத்திற்கு முன்னாடி அர்ச்சனை செஞ்சுக்கோங்க வராகி அம்மனை நினச்சி. இந்த வராகி அம்மனை அழைக்கும் மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கலசம் வச்சு வழிபாடு செய்கிறதா இருந்தாலும் சரி, வராகியை திருவுருவப்படமாக வச்சு வழிபடுறவங்களாக இருந்தாலும், சிலையாக வழிபடுறவங்களாக இருந்தாலும் சரி, அல்லது தீபச்சுடரில் வராகியை ஆவாகனம் செஞ்சுட்டு வழிபாடு செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் மந்திர வார்த்தையை மட்டும் ஒன்பது நாளும் சொல்லுங்கள். வராகித்தாயே வாவா, வராகித்தாயே வாவா, எங்கள் வீட்டில் வந்து தங்கி நிரந்தரமாக நல்லதை செய்து தர வேண்டும் அப்படின்னு இருபத்தி ஏழு முறை வந்து நீங்கள் வந்து வராகித்தாயை அழைத்து வீட்டுக்குள்ள வந்து நீங்கள் வந்து ஆவாகனம் செஞ்சுக்கோங்க. உதிரி புஷ்பங்களை போட்டு இந்த மந்திரத்தை சொன்னாலே வராகித்தாய் சந்தோஷமாக உங்களோட வீட்டுக்கு வந்து உட்காந்துருவா. வராகித்தாயை அன்போடு வரவேற்று நீங்கள் வந்து இந்த ஆஷாட நவராத்திரியில் ஒன்பது நாளும் பூஜை பண்ணிங்கனாலே போதும், வராகித்தாய் நம்ம எப்போவுமே காத்து கொண்டிருப்பாள். நம்ம யார் வீட்டுக்கு அழைக்கிறாங்களோ, அன்போடு அழைக்கிறாங்களோ அவங்க வீட்டுக்கு தான் நம்ம போவோம். அதே மாதிரி தான் வராகி தாயும் அதே அந் நம்ம யார் அன்பாக அவங்கள அழைக்கிறோமோ அந்த வீட்டிற்குள் இந்த ஒன்பது நாளும் இந்த வராகி தாய் வந்து அமர்ந்திருப்பாள். இந்த வருடம் ஆஷாட நவராத்திரிக்கு வராகி அன்னையை நம்ம சொன்ன இந்த மாதிரி வார்த்தைகளால் சொல்லி வரவேற்று பாருங்க. உங்கள் வீட்டில் வராகி தாய் வந்து அமர்ந்து கொண்டு தேவையான வரங்களை வாரி வாரி வழங்குவாள் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் கிடையாது. முக்கியமாக எளிமையான முறையில் இந்த வழிபாட்டை நீங்கள் மேற்கொண்டாலே போதும், வராகி உங்களோடு இருப்பதை நீங்களே உணர்வீங்க. இந்த ஒன்பது நாளும் உங்களுடைய வீட்டை சுத்தபத்தமாக வச்சுக்கோங்க அப்படிங்கிறது தான் குறிப்பிடத்தக்கது. வீடு மட்டும் இல்லைங்க, உங்களுடைய மனசும் சுத்தமாக இருக்கணும் அப்படிங்கிறத நினைவில் வச்சுக்கோங்க. வராகி அன்னையின் அருள் கிடைக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இன்றைய ஆன்மீக தகவலை இத்தோடு நான் முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். இது போன்ற ஆன்மீக தகவல்களை பெற நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.